அரசன் விரும்பாதது. நேற்றைய தினம் நாம் வாசித்தோம், பாபிலோன் அரசன் நெபுகத்நேசர் எருசலேம் மீது படையெடுத்து வந்து அங்கிருந்த எல்லா செல்வங்களையும் அங்கிருந்த அரசனையும் அறிவுத்திறன் மிக்க மக்களையும் படைவீரர்களையும் தன்னோடு அடிமைகளாக இழுத்துச் சென்றான் என்று. இன்றைய தினமும் அவனது மெய்க்காப்பாளனாக இருந்த நெபுசாரதன் என்பவன் மீண்டும் எருசலேம் மீது படையெடுத்து வந்து அதே வேலையை செய்து தன் தலைவனைப் போலவே செல்வ செழிப்பில் இருந்த அத்தனையையும் கொண்டு சென்றான். இந்த இருவரையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர்கள் இருவருமே ஒரே மனத்தோராய்த்தான் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆகவேதான் அரசன் என்ன செய்தானோ விரும்பினானோ அதையே மெய்க்காப்பாளனும் விரும்பி தன்னோடு எடுத்துச் சென்றான். ஆனால் இந்த இருவரிடையே மற்றொரு ஒற்றுமையும் உள்ளது. அது என்ன தெரியுமா? இருவருமே சேர்ந்து ஒன்றே ஒன்றை மட்டும் விரும்பாமல் எருசலேமிலேயே விட்டு சென்றார்கள். அது என்னவென்றால் ஏழைகள். ஏன் இவர்கள் ஏழைகளை விட்டு சென்றார்கள் எருசலேமிலேயே? ஏன் அவர்களை விரும்பவில்லை? காரணம், எப்பொழுதுமே ஆட்சியில் இருப்பவர்களானாலும் சரி, அதிகாரத்தில் இருப்பவர்களானாலும் சரி சரி செல்வ செழிப்பில் இருப்பவர்களானாலும் சரி, பலம் பொருந்தியவர்களானாலும் சரி, இவர்கள் பலகீனமானவர்களை விரும்பவே மாட்டார்கள். ஆகவேதான் பலம் பொருந்திய செல்வ செழிப்பில் இருந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அரசனானாலும் சரி, மெய்க்காப்பாளனானாலும் சரி, ஏழைகளை பலகீனமானவர்களை அங்கேயே விட்டு சென்றார்கள் என்று பார்க்கின்றோம். நேற்றைய தினம் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம் அல்லவா? இவர்கள் விரும்பாமல் ஏழைகளை விட்டு சென்றார்கள், விரும்பி சிலவற்றை எடுத்துச் சென்றார்கள். கடவுள் எதை விரும்புகிறார் என்று கேள்வி கேட்டிருந்தோம் அல்லவா? கடவுள் எதை விரும்புகிறார் தெரியுமா? அரசனும் பலம் பொருந்தியவர்களும் விரும்பாமல் விட்டு சென்ற ஏழைகளைத்தான் கடவுள் விரும்புகிறார் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணமும் உண்டு. ஏனென்று கேட்டால், காரணம் ஒன்று, கடவுள் பிறந்ததே ஏழையாகத்தான் பிறந்தார், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இரண்டாவதாக, அவர் முதன் முதலாக நற்செய்தி அறிவிக்க தொடங்கிய பொழுது அவர் எசாயாவின் இறைவாக்கு புத்தகத்திலிருந்து நற்செய்தியை வாசித்தார். அதில் வாசித்த முதல் பகுதி ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க என்று சொல்கின்றார். அப்படி என்றால் கடவுள் ஏழைகளை விரும்புகிறார் என்பது பொருள். அடுத் அதையும் தாண்டி புனித லாரன்ஸை பாருங்கள். அவர் அரசன் எல்லா சொத்தையும் எனக்கு தா என்று கேட்ட பொழுது எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு அரசனை கூட்டிச் சென்று காட்டியது யாரை? ஏழைகளை காட்டி இவர்கள்தான் ஏழைகள், கடவுளின் சொத்து என்று உரக்கச் சொல்லி உயிர் விட்டார். அன்பார்ந்தவர்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏழைகளாக இருந்தால் கடவுள் உங்களை விரும்புகிறார். பணக்காரர்களாக இருந்தால் கடவுள் உங்களை வெறுப்பது இல்லை. மாறாக பணக்காரர் ஏழைகளை விரும்பும் பொழுது கடவுளுக்கு விருப்பமானவர்களை நாம் விரும்புகிறோம் என்ற எண்ணத்திற்கு வருகின்றோம். ஆகவே கடவுளும் விரும்புகிறார் என்பதை புரிந்து கொள்வோம்.